வாழ்த்துரை. நமது கிராமத்திற்கு திருப்பலி நிறைவேற்றி சிறந்த மறையுரை ஆற்றிய நமது அர்ப்பணியாளர் அவர்களுக்கு நமது கிராமத்தின் பொருளாளர் அவர்கள் பொன்னாடை போத்தி மகிழ்விக்கின்றார்கள்.
அன்பிற்கும் பாசத்துக்குரிய நம்முடைய பங்கு தந்தை Lenin அவர்களே, பெரியோர்களே, இளையோர்களே, பாசமான குழந்தைகளே, இந்த கலை நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்துகின்ற நம்முடைய அருமை பாசத்துக்குரிய அருமை சகோதரர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை கைத்தட்டி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இங்கு இருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய அருமையான வாழ்த்துரைக்கும் வரவேற்புக்கும் பொன்னாடைக்கும் அதை விட பாசமான வார்த்தைகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நம்முடைய களப்பணி மையத்தில் நம்முடைய குழந்தைகளால், நம்முடைய அருட்சகோதரர்களால் இந்த கலை விழா நடைபெறுவது குறித்து நாம் எல்லோரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள் இங்கே வந்து நடிக்கின்ற போதும் ஆடுகின்ற போதும் நம் உள்ளத்தில் எழுகின்ற மகிழ்ச்சி அளவற்றது, எல்லையற்றது. ஒரு சில நேரத்தில் நம்ம உட்கார்ந்திருந்து கேட்கின்ற போது அந்த மகிழ்ச்சி தன்மையை நாம் பார்க்கின்றோம். நம்ம பிள்ளைகள் நாங்க நமக்கே ஆடுற போல இருக்குது, எனக்கு ஒரு டான்ஸ் ஆடலாம் போல தான் தெரியுது. ஆனால் அதுக்கேற்ற பாட்டு தானே உருவாகல. எனவே இந்த நேரத்தில் நம்முடைய பிள்ளைகளை நான் மனதாக வாழ்த்துகின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த கலையை வெளிப்படுத்துகின்ற போது அவருக்குள்ள திறமை வெளிப்படுகின்றது. அதை விட நம்முடைய பிள்ளைகளுடைய மகிழ்ச்சி வெளிப்படுகின்றது. அன்பு பெற்றோர்களே, பெரியோர்களே, ஊர் பெரியவர்களே, நிர்வாகிகளே, இந்த தளத்திலே களத்திலே நம்முடைய பவுல் குருமலை சார்ந்த அருள் சகோதரர்கள் பணியாற்றுவதற்கு உடன் ஒத்துழைக்கின்ற அதுக்கு உதவி புரிகின்ற நம்முடைய பங்கு தந்தையை நம்முடைய குருமட சார்பாக நினைத்து எங்களுடைய கரங்களை குவித்து அவருக்கு நம்முடைய நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் இந்த மையம் அல்ல, இன்னும் இரண்டு மூன்று மையங்களுக்கு அருட்சகர் அழைத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறார். அருட்சகர் பயிற்சி என்பது உள்ளே மட்டுமல்ல, குருமடத்தில் மட்டுமல்ல, மாறாக அவர்கள் மக்களிடையே எப்படி பணி செய்கிறார்கள் அதற்குரிய வாய்ப்பை வழங்குதான் நீங்கள். ஒரு விதத்தில் அங்கு உள்ளிருக்கின்ற நாங்கள் மட்டுமல்ல, இங்கு இருக்கின்ற பங்கு தந்தையர்கள், அதை விட நீங்கள் இந்த ஊருக்கின்ற பெரியோர்கள், இளையோர்கள், குழந்தைகள் எல்லோருமே அருட்சகர் பிற்காலத்தில் எப்படி பணி செய்வது மக்களுக்கு என்பது நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். எனவே நீங்கள் தான் ஆசிரியர்கள். எனவே ஆசிரியர்களாக உங்களுக்கு பெரியோர்களும் குழந்தைகளுக்கு இளைஞருக்கு நான் மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறேன், நன்றி செலுத்துகின்றேன். இந்த கலைப்பணி மையத்தினுடைய இயக்குநர் முறையில் உங்கள் குருமடத்து சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குள்ளே நம்முடைய பிள்ளைகள் குருமடத்து வருகின்ற போது ரெண்டு முறை வருகின்றார்கள். ஒரு முறை இளையோராக இணைந்து வருகின்றார்கள். ஒரு பெரிய விழா கொண்டாடினோம். நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி, இல்லை அக்டோபர் பதினெட்டாம் தேதி கொண்டாடினோம். அது சிறப்பாக இருந்தது. உங்களுடைய பங்கிலிருந்து இந்த இடத்தில் நிறைய பேர் கலந்து கொள்ளுங்கள், பரிசுகளும் பெற்று என்பது குறிப்பிடத்தக்கது, வாழ்த்துகின்றேன். அதே போல குழந்தைகள் தின விழாவை கூட மிக சிறப்பாக உள்ளது. உங்களுடைய பங்கு இந்த கலைப்பணி மையம் சிறப்பான நிகழ்ச்சிகள் கொடுத்து பல பரிசுகளை பெற்று சென்றார்கள். எனவே உங்கள் முன்பாக உங்கள் குழந்தைகளை வாழ்த்துல நான் மிக்க மகிழ்ச்சி. எனவே என் சார்பாக நீங்கள் அனைவரும் கைகளை தட்டி நம்முடைய இளையோரும் நம்முடைய பிள்ளைகளையும் உற்சாகப்படுத்துவோம். அதை ஒரு வடிவம் தான் நீங்கள் பார்த்த எல்லா கலைகளும். ஓகே, அவர் பிள்ளைங்களுடைய நடிப்பு, நாடகம், முக கவர்ச்சி, அல்லது மலர்ச்சி, இதெல்லாம் அவருடைய திறமை வெளிப்படுத்துகின்றது. அதே போல இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரர்களும் பிற்காலத்தில் குருவாக மாறப்போகின்றார்கள். அவருடைய திறமையெல்லாம் வளர்ப்பதற்கு இந்த இடம், குறிப்பாக இங்கே பணி செய்கின்ற சகோதரர் சோர்வின், அப்புறம் சகோதரர் பிரபு, உங்க பிரதர் பேர் என்னது? பிரபுதாஸ், அப்புறம் ஜோர்வின் பிரதர், ஆ ஜோர்வின் பிரின்ஸ், இவர்களும் சிறப்பான பணி செய்கிறார்கள். எனவே இந்த நேரத்தில் இந்த ஆண்டு இறுதி நாட்களில் அந்த இரு சகோதரர்களையும் நம் கைத்தட்டி நம்முடைய ஊர் சார்பாக, பங்கத்தின் சார்பாக நம்முடைய வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் தங்களுடைய களப்பணியை அவங்க ஊருக்கு போனோம், அந்த சகோதரன் அந்த வேலையை விட்டு விட்டு நமக்காக சிறப்பான இந்த டான்ஸ் எல்லாம் மிக அழகாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்களை மையப்படுத்தி, பெண்கள் தான் இந்த நாட்டினுடைய கண்கள். பெண்கள் இல்லைன்னா, அன்னை என்றால் இல்லை என்றால் நம்முடைய வாழ்வு வேற மாதிரி இருக்கும். எனவே அதை மையப்படுத்தி பெண்களுடைய இருப்பு, பெண்களுடைய வாழ்க்கை முறை, பெண்கள் வழிகாட்டுதல் நம்முடைய மனித வாழ்வுக்கு மிக முக்கியமானது. எப்படி ஆண்கள் முக்கியமானவர்களோ அதே போல பெண்களுடைய அல்லது அன்னையினுடைய தாயினுடைய அரவணைப்பு நமக்கு மிக முக்கியம் என்பதை இந்த பாடல்கள் நடனங்கள் வழியாக நம்ம சொல்லிக் கொடுக்கிறார்கள். எனவே அவர்களை பாராட்டுகின்ற இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்கின்ற உங்கள் எல்லோரும் பாராட்டி உங்களுடைய அன்பிற்கும் அரவணைப்பிற்கும் நீங்கள் கற்றுக் கொடுக்கின்ற பாடத்திற்கும் எங்கள் குருமான சார்பாக, எங்கள் இல்லத்தின் சார்பாக நன்றி, வாழ்த்துக்கள். God bless you.
ரொம்ப நன்றி ஃபாதர்.
இப்பொழுது இந்த கலை விழா ஒவ்வொரு வருடமும் மிகுந்த ஒளி வெள்ளத்தில் இங்கே நடைபெற்று கொண்டிருப்பதற்கு நமது பங்கு தந்தையும் ஒரு காரணம். ஏன்னா அவர் அப்போது அப்போது நமது எல்லாத்துக்கும் ஒரு நாடகம் நாடகம் ஒரு நடனம் போன்ற கலை நிகழ்ச்சிகளை ஊக்கப்படுத்தி.